அம்மா கோமதி, இந்த உலகத்தில் நிறைய பேர் நாம் எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், இங்கே என்ன செய்யணும், அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இறந்த பிறகு மறுபடியும் எங்கே போவோம், இதெல்லாம் தெரியாமல் ஆடு மாடு மாதிரி சாப்பிட்றது தூங்குறதுன்னு மனம் போன போக்கில் திரியிறாங்க. ஆனால் எனக்கு உன்னுடைய அருளால் நல்ல புத்தி வந்து இந்த மனித பிறவி எடுத்ததே உன்னை வணங்கி உன் புகழை பாடி அறவழியில் வாழ்ந்து நல்லவைகளை செஞ்சு அதில் எல்லாம் நீ கொடுத்தது தான், என்னால் ஆகக்கூடியது ஒன்றும் இல்லைங்கிற உண்மையும் தெரிஞ்சு உன் திருவடியை அடைஞ்சு மறுபடி பிறக்காமல் இருக்கிறதுக்கு தான். இது தெரியாமல் பலரும் உன்னை வணங்காமல் மறுபடி மறுபடி பிறந்து இறந்து போய் சேர்றாங்க. அப்படிலாம் நானும் போயிடாமல் என்னை காப்பாத்துமா. எங்கிருந்து வந்தோம், இங்கு ஏன் வந்தோம், இறந்த பின் எங்குருவம் என்று ஆராயாது இழி விலங்கு ஒத்து உண்டு உறங்கு மங்குமதி உடையரெல்லாம் மனம் போனபடி திரிந்து உன் பொங்கருளுக்கயலாகி புதைகின்றார் கோமதியே. திருவாவடுதுறை ஆதீன வித்வான் சித்தாந்த பண்டித பூஷணம் சிவஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் செய்த கோமதி சதரத்ன மாலை.